சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றி கழகம் மிக உறுதியாக இருக்கிறது ஆனால் ஏர்போர்ட்டுக்காக பரந்தூர பரிந்துரை செஞ்சதே உங்க கவர்மெண்ட் தான் ஒன்றிய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னை வந்திருந்தப்போ சொன்னார் அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு வரக்கூடிய தலைவர் அல்ல வீட்டுக்கே வரக்கூடிய தலைவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் தீர்மானம் இரண்டு கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை ஒன்றிய அளவில் மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடையே வேற்றுமையை விதைத்து அதில் குளிர்காய நினைக்கிறது பாஜக அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் வேறு எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம் ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது சமூக நீதியும் நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் சமத்துவமும் ஆழமாய் வேரூன்றிய மண் இந்த தமிழ்நாட்டு மண் எனவே இங்கு தந்தை பெரியாரை அவமதித்தோ அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறவே இயலாது சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை நம் தமிழக வெற்றி கழகம் கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றிக் கழகம் மிக உறுதியாக இருக்கிறது கூட்டணி என்றாலும் தமிழக வெற்றி கழகம் தலைமையில் அமையும் கூட்டணி எப்போதும் திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும் என்பதையும் அதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதையும் உறுதிபடை செயற்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் இது இறுதியான தீர்மானம் மட்டுமல்ல உறுதியான தீர்மானம் தீர்மானம் ஒன்று நாம எல்லாருக்குமே வாழ்வாதாரம் இருக்கு இல்லைன்னு சொல்லல ஆனா நம்ம எல்லாரோட வாழ்வாதாரத்துக்கும் அடிப்படையா இருக்கிறதுல விவசாயிகளும் ரொம்ப முக்கியமானவங்க அப்படிப்பட்ட நம்ம விவசாயிகளுக்காக அவங்க கூட நிக்க வேண்டியது நம்ம கடமை அந்த கடமையை நாம சரியா செஞ்சே ஆகணும் கண்டிப்பா நாம விவசாயிகள் பக்கம் எப்பவும் நிப்போம் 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 நின்னே தீருவோம் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை தொடர்பா தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம் அதை நான் இங்கே கொஞ்சம் படித்து காட்டுறேன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் பரந்தூர் பகுதியில் விவசாய நிலங்களை அழிச்சிட்டு புது ஏர்போர்ட் கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களும் விவசாயிகளும் வருஷ கணக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க போராட்டத்தில் அவங்கள தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் போய் பார்த்தேன் அதுக்கு அடுத்த நாளே மக்கள் பாதிக்காத வண்ணம் விமான நிலையம் உங்க கவர்மெண்ட் சார்பாக ஒரு விளக்க அறிக்கை வந்துச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள் மட்டுமே பரந்தூரில் வசிப்பதால் விமான நிலையம் வந்தா பெரிய பாதிப்பு இருக்காதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க மக்கள் பாதிக்காத வண்ணம்னா என்னங்க சார் ஒன்னு அந்த இடத்துல ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லணும் இல்ல அந்த இடத்துல ஏர்போர்ட் வராதுன்னு சொல்லணும் ரெண்டுமே அந்த அறிக்கையில இல்ல வெறும் ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள்னா உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமாக போச்சா சிஎம் சார் பதினைந்து ஆயிரம் மக்கள் அந்த மக்களும் நம்ம மக்கள் தானே ஏன் அந்த அக்கறையோ அந்த மனிதாபிமானமும் உங்ககிட்ட இல்ல எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இருக்குமா நூற்றுக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களை மிகப்பெரிய நீர்நிலைகளை ஆயிரக்கணக்கான வீடுகளை அவங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு அந்த இடத்துல தான் ஏர்போர்ட் கட்டியே ஆகணும்னு என்ன சார் அவசியம் இருக்கு அப்புறம் எப்படி சார் நீங்க உங்களை மக்களின் முதல்வர்னு நான் கூசாம சொல்றீங்க இதுல வேற உங்களுக்கும் இந்த பரந்தூர் ஏர்போர்ட் கட்டுற பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி வேற காட்டிக்கிறீங்க ஆனால் ஏர்போர்ட்டுக்காக பரந்தூரை பரிந்துரை செஞ்சது உங்கள் கவர்மெண்ட்டு தான்னு ஒன்றிய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னை வந்திருந்தப்போ சொன்னார் அதுக்கும் உங்ககிட்ட இருந்த எந்த பதிலும் இல்லை இந்த சூழ்நிலையில் பரந்தூர் விமான நிலைய பணிகளுக்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்த கடந்த இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு உங்கள் கவர்மெண்ட் தான் அரசாணை பிறப்பிச்சிருக்கு விமான நிலையம் அமைக்கிறதையே ஏற்க மாட்டோம்னு வருஷக்கணக்காக போராடுற மக்களோட நிலங்களையும் சேர்த்தே கையகப்படுத்த அந்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு விவசாயங்களோட கண்ணீரை துடைக்க வேண்டிய தமிழ்நாடு அரசு அவங்களோட கண்ணில் குத்துறதாகவே இருக்குது இந்த ஜீவோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா உங்க ஒப்புதலோட தான் நடக்குதா தெரியல பதிலும் தெரியல பரந்தூர் மக்களை இது வரைக்கும் நீங்க ஏன் சந்திக்கலன்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்லை நான் இந்த பரந்தூர் போராட்டக்காரங்க அந்த மக்களை நான் சந்திச்சேன் அவங்க சொன்னதையெல்லாம் கேட்கும்போது போது உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருந்தது இப்போவும் ஒன்றும் குறைஞ்சிடல சிஎம் சார் சாதி மதம் கடந்து தங்களோட குடியிருப்புகளை விவசாய பூமியை வாழ்வாதாரத்தை நீர்நிலைகளை காப்பாற்ற ஒன்னா நின்று இருக்கிற பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களை தயவு செஞ்சு நீங்க நேர்ல சந்திச்சு பேசுங்க உங்களுடைய அமைச்சர்களோ இல்ல உங்களுடைய அதிகாரிகளோ பேசக்கூடாது நீங்களே நேர்ல சந்திச்சு பேசணும் அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்தில் உங்களை நேர்ல சந்தி கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றி கழகம் மிக உறுதியாக இருக்கிறது சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன் அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் பேஸ் பண்ண தயாரா இருக்கேன் தயாரா இருக்கேன்

பைலட்ஸ் அங்கே ஏர்க்ராஃப்டை லேண்ட் பண்ணுறதுக்கு தே மைட் ஃபேஸ் லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் கூட அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லை அந்த வாட்டர் பாடிஸ் அழிச்சு அதுக்கு மேலே ஏர்போர்ட் அந்த பில்டிங்ஸ் அந்த ரன்வேஸ் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மழைக்காலமோ இல்லை ஒரு ஃபிளட்ஸ் டைம்லேயோ த ஹோல் சென்னை சிட்டி வில் பி ஃபிளடட் இதையும் அதில் மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க சோ இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு ப்ளீஸ் டேக் அ கால் தேங்க்யூ நன்றி வணக்கம்